சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இனி இருக்க மாட்டார். கட்சியிலிருந்து வெளியே அனுப்புவதற்கு செங்கோட்டையன் மூலமாக பாஜக முடிவெடுத்து விட்டது. இன்று ராமேஸ்வரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வருகை தந்த நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரைக்கு சென்ற பிறகு பிரதமர் மோடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியையும் ஓபிஎஸ்ஸையும் குறிப்பாக அமித்ஷா அவர்கள் மூலமாக அண்ணாமலை அவர்களையும் சந்திப்பதற்கு திட்டமிட்டிருந்தார். கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள் சென்று பிரதமர் மோடி அவர்களை சந்தித்திருக்கிறார். இதுதான் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கதை முடிந்துவிட்டது என்றே கூறலாம். என்றைக்கு செங்கோட்டையன் அவர்களது பதவியில் கை வைத்தாரோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அன்றிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் தனது கேமை ஸ்டார்ட் செய்து விட்டார் என்றே கூறலாம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாலும் செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளருக்கு இணையான புகைப்படத்தையும் செங்கோட்டையன் அவர்களை கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு அவரது செயல்பாடுகளும், டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களையும் உள்துறை அமைச்சர் மட்டுமல்லாமல் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, ஓய்ப்பிரிவு பாதுகாப்பையும் கேட்டார். உடனடியாக அமித்ஷாவும் கொடுக்கப்பட்டார். மதுரையில் செங்கோட்டையன் நாளைய பொதுச் செயலாளர் என்றும் குறிப்பிட்டு போஸ்டர் ஒட்டப்பட்டது மதுரை முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் பதவியில் செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்பார், மாஜி அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் சம்மதம் தெரிவிப்பார்கள் என்பதை நாம் ஏற்கனவே வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது மீண்டும் அதை ஒரு முறை கூறுகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களது இடத்தில் செங்கோட்டையன் இருப்பார். எடப்பாடியால் முடியாதது முதலாவது தேர்தலில் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெறக்கூடிய தேர்தலில் அதிமுக வெற்றியே பெறும். ஓபிஎஸ் அவர்களும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவில் உள்ளே வருவார்கள் என்பதையும் நாம் இப்பொழுது கூறுகிறோம். நிச்சயம் இது நடக்கும். அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ரமேஷ் என்பவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற செய்தியை தான் நாம் பார்த்து வருகிறோம். எடப்பாடி தற்பொழுது கடும் கோபத்தில் இருக்கிறார். மோடியை சந்திப்பதற்கான காரணமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவரை சந்திக்க முடியாது என்று பாஜக தெரிவித்து விட்டது பிறகும் கூட செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்திருக்கிறார். இதுதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பிரதமர் மோடி அவர்களை தனியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பேன் என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் செங்கோட்டையன் தற்பொழுது தனியாக சந்தித்து 25 நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு செங்கோட்டையன் அவர்கள்.